தை அமாவாசை முன்னிட்டு செய்ய வேண்டிய பித்ரு கடமைகளை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். அமாவாசை தோறும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பவர்களின் குடும்பம் அமைதி பெற்று மென்மேலும் சிறந்து விளங்கும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. முன்னோர்கள் இறந்த தேதி தெரியாதவர்கள் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை தினங்களில் திதி மற்றும் தர்ப்பணம் கொடுப்பது உகந்தது. மூதாதையர்கள் உயிருடன் வாழ்ந்த போது அவர்களை சரிவர கவனிக்காததால் அவர்கள் அடையும் துன்பங்கள் யாவும் பாவத்தின் வடிவில் கவனிக்க தவறியவர்களை சேர்வதாக கூறப்படுகிறது. பாவங்களில் பெரிய பாவம் பித்ருக்களின் கர்மாவை நிறைவேற்றாமல் இருப்பதுதான். நம்மை பெற்ற தாய், தந்தை, தாத்தா, பாட்டிகள்தான் பித்ருக்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். பித்ருக்கள் மரணம் அடைந்த பிறகு பித்ருலோகம் சென்றடைகின்றனர். அவர்களின் ஆன்மா சாந்தியடைய அவர்களுக்கு மறக்காமல் தர்ப்பண காரியங்களை நிறைவேற்ற வேண்டும். இதனால் அவர்கள் மகிழ்ச்சியுடன் சந்ததியினரை ஆசிர்வாதம் செய்வார்கள். தங்களின் சந்ததியருக்கு தேவையான பல உதவிகளை செய்வதுடன் அவர்களுக்கு வரும் கெடுதல்களை தடுத்து நிறுத்துவார்கள். ஒருவன் தனது தாய் தந்தைக்கு சிரார்த்தம் செய்யாமல் எனக்கு செய்யும் பூஜைகளை நான் ஏற்றுக்கொள்வதில்லை என்று விஷ்ணு பகவான் கூறுவதில் இருந்தே இதன் முக்கியத்துவத்தை நாம் அறியலாம். பித்ரு சாபம், பித்ரு தோஷம் எப்படி உண்டாகிறது? பித்ருக்கள் என்ற சொல் இறந்து போன நமது முன்னோர்களை குறிக்கும். தந்தை வழியில் மற்றும் தாய் வழியில் இறந்து போன நமது முன்னோர்கள் அனைவரும் பித்ருக்கள் ஆவார். தந்தை வழியில் இறந்து போன முன்னோர்கள் அனைவரும் பிதுர் வழி பித்ருக்கள் எனவும், தாய் வழி இறந்து போன முன்னோர்கள் அனைவரும் மாதுர் வழி பித்ருக்கள் எனவும் அழைக்கப்படுவர். மொத்தத்தில் இறந்து போன முன்னோர்கள் அனைவரும் பித்ருக்களே ஆவர். நம்முடைய இந்த உடல், உயிர் மற்றும் பொருள் அனைத்தும் நம் பித்ருக்கள் அளித்ததே. நம்முடன் வாழ்ந்த நம்முடைய முன்னோர்களான பித்ருக்கள் நமக்கு அளித்த இந்த உடல், உயிர் மற்றும் பொருள் இவற்றை நாம் அனுபவித்து வருகிறோம். அவ்வாறு நாம் அனுபவிக்கும் போது நமது பித்ருக்கள் செய்த பாவம் மற்றும் புண்ணிய பலன்களையும் சேர்த்தே அனுபவித்து வருகிறோம். நம்முடன் வாழ்ந்து மறைந்த பித்ருக்கள் எப்போதும் நமது நலனையே விரும்புவார்கள். நமது பித்ருக்கள் நம்முடன் வாழும்போது அவர்களை பேணி காத்து பசியினை போக்க வேண்டும். அதேபோல் அவர்கள் மறைந்த பின்பும் அவர்களின் பசியை போக்க வேண்டும். இதுவே பிதுர்கடன் எனப்படும். நமது பித்ருக்கள் தான் கடவுளரின் அருளை நமக்கு வெகு எளிதாக பெற்றுத்தரும் வல்லமை பெற்றவர்கள். நமது வேண்டுதல்களை எளிதில் நிறைவேற்றி தருபவர்கள் நமது பித்ருக்களே.
எனவே நமது நலனில் அக்கறை கொண்ட நமது பித்ருக்களை நாம் வழிபாடு செய்து அவர்களின் பசியினை போக்க வேண்டும். அவ்வாறு பசியினை போக்காமல் விட்டுவிட்டால் நமது பித்ருக்கள் பசியினால் வாடுவர். அவ்வாறு பசியினால் வாடும் பித்ருக்கள் ஒவ்வொரு அமாவாசையன்றும் நமது இல்லங்களில் உள்ள நீர்நிலைகளில் வந்து தங்குவர். அமாவாசையன்று நாம் பித்ருக்களுக்கு வழிபாடு செய்து அவர்களின் பசியை போக்காமலோ இருந்தால் நமது பித்ருக்கள் வருத்தத்துடன் பிதுர்லோகம் செல்வர். வருத்தத்துடன் செல்லும் பித்ருக்களின் சிலர் கோபம் கொள்வர். அத்தகைய பித்ருக்கள் கோபத்தினால் நமக்கு சாபமும் அளிப்பர். இந்த சாபம் தெய்வத்தின் அருளையே தடை செய்யும் வலிமை கொண்டது. கடவுளின் வரங்களையே தடை செய்யும் ஆற்றல் கொண்டவர்கள் நமது பித்ருக்கள். எனவே நாம் அவர்களின் கோபத்திற்கோ அல்லது சாபத்திற்கோ ஆளாகாமல் இருப்பது நல்லது. மேலும் பித்ருக்களின் பசியை போக்கி அவர்களை அமைதிப்படுத்த வேண்டும். பித்ரு தோஷம் என்பது ஜாதகத்தில் உள்ள தோஷங்களிலேயே மிகவும் வலிமையானது. இந்த தோஷம் உள்ளவர்களின் வாழ்க்கையில் படிப்பு, வேலை, திருமணம், மன வாழ்க்கை மற்றும் குழந்தை இவற்றில் ஏதேனும் ஒன்றில் தீராத பிரச்சனை இருக்கத்தான் செய்கிறது. பிதுர்தோஷம் நீங்காமல் மற்ற பரிகாரங்கள் செய்தாலும் பரிகாரங்கள் பலன் தருவதில்லை. இதற்கு காரணம் நமது பித்ருக்களின் சாபம்தான். எனவே முதலில் பிதுர்தோஷத்தினை போக்கிட வேண்டும். பிதுர்தோஷம் உள்ளவர்களின் ஜாதகம் பிதுர்தோஷம் நீங்கிய பின்புதான் வேலையே செய்ய ஆரம்பிக்கும். இந்த தோஷம் இருக்கும் வரையில் ஜாதகத்தில் உள்ள எந்த ஒரு யோகமும் தன்னுடைய பலனை தராது. மாறாக பிதுர்தோஷம் உள்ளவர்களின் வாழ்க்கையில் துன்பமே மிஞ்சும். பிதுர்தோஷம் உள்ளவர்கள் முதலில் அதனை போக்கிட வேண்டும். அவ்வாறு நீங்கிய பின்னரே அவர்களின் வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் வரும். அது மட்டும் அல்லாமல் நமது முன்னோர்களிடமிருந்து இந்த உடல், உயிர் மற்றும் பொருள் இவற்றை பெறுவதால் நம் முன்னோர்களின் பாவ புண்ணியங்களின் ஒரு குறிப்பிட்ட பகுதியை நாம் அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது விதியாகும். தை அமாவாசை அன்று வீட்டு வாசலில் கோலம் போடுவதும் பூஜை மற்றும் படையல் இடும்போது மணி அடிப்பதும் தெய்வத்துக்கு செய்யும் செயலாகும். இவைகளை செய்யும் போது தெய்வங்கள் மட்டுமே வீட்டிற்குள் வருவார்கள். வீட்டு வாசலில் கோலம் போடுதல், பூஜை மற்றும் படையல் இடும்போது மணி அடித்தல் போன்றவை செய்யும் போது பித்ரு தேவனும் பித்ருக்களும் இதர ஆவிகளும் வீட்டிற்குள் வர முடியாது. ஆகவே பித்ரு வழிபாடு செய்யும் போது வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது, மணி அடிக்கக்கூடாது. அப்படி செய்தால் மட்டுமே பித்ரு தேவன் வீட்டிற்குள் வந்து நீங்கள் செய்யும் பித்ரு பூஜை மற்றும் படையல்களை ஏற்று உங்கள் மூதாதையரிடம் சேர்த்து விடுவார். உத்தராயண கால ஆரம்பம் மாதமாக தை மாதம் வருவதால் தை அமாவாசையும், தட்சிணாயன கால ஆரம்ப மாதமாக ஆடி மாதம் வருவதால் ஆடி மாதத்தில் வரும் அமாவாசையும் பிதுர் வழிபாட்டிற்கு புண்ணியமான தினம் என்று சாஸ்திர நூல்கள் கூறுகின்றன. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை மற்றும் மகாலய பட்சம் 15 நாட்கள் ஆக மொத்தம் 18 நாட்கள் மட்டுமே பித்ருலோகத்தில் உள்ள பித்ருக்கள் பித்ருலோகத்தை விட்டு வெளியே செல்ல அனுமதி உண்டு. இந்த 18 நாட்கள் மட்டும் உங்கள் மூதாதையர் உங்களை தேடி வீட்டிற்கு வருவார்கள். நீங்கள் செய்யும் பித்ரு பூஜை மற்றும் படையல்களை உங்கள் மூதாதையர் நேரடியாக பெற்றுக்கொள்வார்கள். இந்த 18 நாட்கள் தவிர மற்ற நாட்களில் பித்ருலோகத்தை விட்டு வெளியே செல்ல பித்ருக்களுக்கு அனுமதி இல்லாததால் பித்ரு தேவனே உங்கள் வீட்டிற்கு வந்து நீங்கள் செய்யும் பித்ரு பூஜை மற்றும் படையல்களை ஏற்று உங்கள் மூதாதையரிடம் சேர்த்து விடுவார். பித்ரு பூஜையின் போது விரதம் இருந்து முன்னோருக்கு உணவு, புத்தாடை படைத்து வழிபட்டுவிட்டு அவற்றை ஏழை எளியவர்களுக்கு தானமாக வழங்கினால் நன்மைகள் பல வந்து சேரும். இல்லத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடைபெறும். நீண்ட நாளாக வருத்தி வந்த நோய் அகலும். மனக்கலக்கம் விலகும். மனதில் மகிழ்ச்சி பொங்கும். குடும்பத்தில் துர் சம்பவங்கள் நடக்காமல் காக்கும். பிள்ளைகளின் வாழ்க்கை கலங்காதிருக்கும். மென்மேலும் சிறக்கும். பித்ரு கடனை நிறைவேற்றினால் நன்மைகள் வளரும். பித்ருக்களின் சாபத்திற்கு ஆளாகிவிட்டால் தெய்வத்தால் கூட கருணை காட்ட முடியாது, உதவி செய்ய முடியாது என்கிறது கருட புராணம்.
எல்லா பித்ரு பூஜை சமயத்திலும் இதை செய்ய முடியாவிட்டாலும் அவர்கள் இறந்த திதி தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை ஆகிய 4 நாட்கள் மட்டுமாவது விரதம் இருந்து முன்னோருக்கு உணவு, புத்தாடை படைத்து வழிபட்டுவிட்டு அவற்றை ஏழை எளியவர்களுக்கு தானமாக வழங்கினால் நல்லது.
பித்ரு பூஜை தர்ப்பணம் கன்னியாகுமரி மற்றும் காவிரியின் முக்கூடல் தலமான பவானி போன்ற கோவில்களிலோ நீர் நிலை உள்ள பகுதிகளிலோ செய்யலாம். தை அமாவாசையில் அதிகாலை எழுந்து நீராடிவிட்டு சிவாலய தரிசனம் செய்ய வேண்டும். பின்னர் முன்னோர்களுக்கு தர்ப்பணம், அன்னதானம் செய்தால் மிகவும் நன்மை அளிக்கும். அமாவாசை நாளில் தீர்த்த கரைகளில் நீராடும் போது பிதுர்காரகனாகிய சூரியனை வணங்குவதன் மூலம் அவருடைய அருளையும் பெறலாம். எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் அமாவாசை அன்று செய்தால் அதற்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். நன்றி.